ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து மல்லி தான் வந்து ரஞ்சிதாவை வச்சு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா இப்போ நாகும் வந்து கிளம்பியிருக்காங்கன்னே சொல்லலாம். நாகும் விட்டுறதா இல்லை ரஞ்சிதாவை அப்படிங்கிற மாதிரியே தான் வந்துட்டு கதைகள் எல்லாம் வந்து இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸில் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. மல்லிக்கும் ரஞ்சிதாக்கும் வந்து ஏற்கனவே செட் ஆகாது. ஏன்னா வந்துட்டு விஜயோட வாழ்க்கை வந்து நான் அவங்களுக்கு தான் வந்து அவங்க தான் வாழணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு எதிரிகளா இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் நாகு இப்போ வந்து ரஞ்சிதாவை பழி வாங்குறதுக்காக ஏதோ விஷயங்கள் பண்றாங்க. அது எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, ஒரு பெரிய ரணமா வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அது என்னவா இருக்கும் அப்படிங்கறது மாதிரி எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். இப்போ வந்துட்டு நாகு வந்து ஒரு பெரிய சதியே வந்து பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதாவது தலையில அடிபட்டு விஜய் கிட்ட வந்துட்டு இதுக்கு காரணம் ரஞ்சிதா தான் அப்படிங்கிற மாதிரி ரத்த வெள்ளத்தோட அவங்க வந்து விஜய் முன்னாடி போய் நிக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டு எதனால ரஞ்சிதா இப்படி எல்லாம் பண்ணங்கிற மாதிரி விஜய் வந்து ரஞ்சிதா கிட்ட கேக்குறாங்க. ரஞ்சிதா என்ன சொல்றாங்கன்னா, நான் இதெல்லாம் எதுவுமே பண்ணல மாமா, அவங்களே போய் செவுத்துல இதுல முட்டிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் அவங்களே எப்படி பண்ணுவாங்க, அவங்க என்ன லூசா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு விஜய்னே சொல்லலாம். அதுக்கு ரஞ்சிதா நான் எதுவுமே பண்ணலங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க மூஞ்சிய பா பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ வந்து எதுக்காக அவங்க வந்து அப்படி பண்ணாங்க அப்படின்னா, நிஜமாவே வந்து ரஞ்சிதா அந்த விஷயங்கள் பண்ணல, ஆனா நாகுதான் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அவங்க பண்றாங்க அப்படின்னா ரெண்டு காரணம் இருக்கலாம் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டு அவங்களே பெர்மனண்டா அவங்க மல்லி கூட இருக்கணும்னு அவங்க நினைக்கிறதா இருக்கலாம். இல்லாட்டி முதலே அவங்க இந்த விஷயங்கள் பண்ணது வந்து மொட்டை மாடியிலிருந்து பார்த்தாங்க இல்லைங்களா, அதாவது முளை கட்டினதை வந்துட்டு தண்ணி ஊத்தி கெடுத்தாங்க இல்லையா, அதை பார்த்தது வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணணுங்கிறதுக்காக இது ஒரு அடித்தளமா இந்த விஷயங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க எப்படி இருக்குல்ல இருக்கலாம், எதனால அப்படி அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.